சப்ஸ்கிரைபர் அனைவருக்குமே வணக்கம். முதல்ல நான் ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். என்னுடைய நம்பர் இதுதான், nine seven five triple one eight two five six. என்னுடைய பேஜில் இருக்க ஐடி என்னுடைய ஒரிஜினல் ஐடி. என்னுடைய ஃபோன் நம்பர் கிட்டத்தட்ட இருபது வருஷம் மேலே ஒரே நம்பர் தான் நான் வச்சுருக்கேன். என்னுடைய ஃபோன் நம்பர் என்னுடைய வீடியோவில் மேக்ஸிமம் கீழே இருக்கும். மதுரைக்காரன் தனம் போட்டு என்னுடைய ஃபோன் நம்பர் இருக்கும். அடிக்கடி ஃபோன் நம்பரை மாற்றுற பழக்கமோ இல்லை ஐடியை மாற்றுற பழக்கமோ கிடையாது. ஆப்பிள் தனம் two seven five zero at Gmail dot com இதுதான் என்னுடைய மெயில் அக்கௌண்ட்டு. பொன்மலர் அப்படின்றவங்க நேற்று கேட்டிருந்தாங்க. பெரிய பேஜ் ஓடி இருக்கு நைட்டு, அதில் என்னென்னமோ ஓடிக்கிட்டு இருந்தது. அது என்னென்னு ஒன்றுமே புரியலை. ஏன்னா தமிழ்லனா நம்ம ஈஸியாக சொல்லிடலாம், இங்கிலீஷில் இருந்தது. நேற்று ஒரு பேட் பேட் போட்டு ஒரு பையன் கமெண்ட் பண்ணியிருப்பான், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அந்த ஐடி இதுதான். இந்த மாதிரி பிள்ளைகளை வளர்க்குறதுக்கு சோற்றுல விஷத்தை வச்சு கொன்றுடலாம். கிரேசி பாயா அட்டு பக்கா லோக்கலாம் பேர். முருகன் படம் வச்சுருக்கானே, அதையாவது ஒழுங்கு தான் வச்சுருக்கானா, அதையும் புள்ளிங்கோ ஸ்டைலில் தான் வச்சுருக்கான். அதுக்கப்புறம் மேட்ருக்கு வருவோம். அதை அடிச்சிருக்க ஐடியில் அந்த பக்கா லோக்கல் அனுப்பியிருக்கான் பார்த்தீங்களா, அதெல்லாம் தமிழில் சுத்தமாக படிக்கவே முடியாது. அவ்வளோ ஒரு பேட் பேட். அந்த மாதிரியான வார்த்தையில் பேசக்கூடிய பிள்ளைய கண்டிப்பாக நல்ல குடும்பத்தில் பிறந்ததாக இருக்கவே இருக்காது. நம்ம வந்து அதுக்குள்ளே போக தேவையில்லை. அதை கழிச்சடையில் ஒழிச்சிட்டு அதுக்கு அடுத்து வருவோம். இந்த இவங்க கமெண்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது. At user zero J four D M three G Q four J. இவங்க யாரும் தெரியலை, நேமும் தெளிவாக இல்லை. இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரொம்ப ஜென்யூனாக பதில் சொல்லியிருக்காங்க. இங்கே கமெண்ட் போடுறவங்க கொஞ்சம் யோசிக்கணும். கேரக்டர் அசோசியேஷன் என்னமோ போட்டிருக்காங்க. இங்கிலீஷ் நம்மளுக்கு சுத்தமாக வராது, தமிழ்னா ஓகே. அதாவது கடைகளுக்கு வந்து ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ப்ரொமோஷனுக்கு வந்து எழு ஏழாயிரம் ரூபாய் வாங்குறாங்க. அதனால தான் காரு எல்லாம் வாங்குறாங்க. கார் வாங்குறது இஎம்ஐயில் கூட வாங்கியிருக்கலாம். ஸோ வெளியில் அவங்க செய்கிறத குறை சொல்லாதீங்க. சும்மா ஒரு அதாவது சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கவங்கள வந்து நீங்கள் இப்படி கிளப்பாதீங்கடா அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அவங்க கிட்ட ஃபாலோயர்ஸ் இருக்காங்க, அதனால அவங்களுக்கு சார்ஜஸ் வேணுங்கிறத ப்ரொமோஷனுக்காக வாங்கிக்கிறாங்க. அந்த மாதிரி போட்டிருக்காங்க. செவன் தௌசண்ட்க்கு மேலே வரும் அப்படின்றத போட்டிருக்காங்க. லாஸ்ட்டாக என்ன சொல்ல வந்திருக்காங்கன்னா, அதுக்கப்புறம் தான் ஒரு பஞ்சாயத்து ஓடி இருக்கு. அவங்க சொல்கிறத சொல்லிட்டு போயிட்டாங்க. இந்த பொன்மலர் அப்படின்றவங்களோட அந்த சாய் பிரியான்னு நினைக்கிறேன், நைன்டீன் நைன்டி எயிட்டு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சொல்வது சரிதான், இங்கே நாம் அனைவரும் சேர்ந்து யூடியூபர்ஸை குறை கூறவில்லை, யூடியூப் ஃபாலோயர்ஸ்களை மட்டும் மாற்றுவதற்கு கவனம் செலுத்துகிறோம். இப்போது படித்தவர்கள் அனைவரும் புரிந்து கொள்கிறார்கள். எனது கருத்துகளில் ஒரு வாசகர் மாற்றத்தை நம்ப முடியவில்லை. இந்த சேனலின் அவர்களில் பலர் சந்தா விருப்பத்தை நீக்கியுள்ளனர். எனக்கு கூட யூடியூப் விருப்பம் தெரியவில்லை. இந்தியாவில் பணிபுரியும் பெண்கள் யூடியூப் பார்க்க நேரமில்லை. இப்பொழுது வெளிநாட்டில் இருக்கிறேன். அதனால் வரவிருக்கும் இளம் தலைமுறையினருக்கு ஊக்கமளிக்க ஆர்வமாக உள்ளேன் அப்படின்றத ஃபஸ்ட்டு பேஜில் போட்டிருக்காங்க. இதில் எவ்வளோ விஷயம் இருக்குது. அதுக்கடுத்து செகண்ட் பேஜ் படிப்போமா? செகண்டில் வந்து பொன்மலர் இருக்காங்களா, அவங்க கேட்டதுக்கு Sasi Priya sorry Sai Priya nineteen ninety eight madam, நான் இங்கு குற்றம் சொல்லவில்லை என்பதை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். சரி, நான் தவறாக எதுவும் சொல்லவில்லை. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க என்ன சொல்ல வராங்கன்றதை நானும் புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ அதாவது நம்ம எல்லாம் கருத்து சொல்கிற இடத்துல தான் இருக்கோம். அவங்க வந்து அவங்க இருக்க இடத்துல நம்ம இருந்தால் தானே நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்கவோ புரிஞ்சுக்கவோ முடியும்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே உங்கள் கருத்தை நான் ஏற்றுக்கிறேன். எந்த விஷயமும் தவறாக இருக்கக்கூடாதுன்னு தான் எல்லாருடைய நினைப்பும். எல்லாரும் நல்வழியிலேயே பயணிக்கிறது தான் நம்மளுக்கும் நல்லது, நம்ம கூட இருக்கவங்களுக்கும் நல்லது. அதைத்தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்ததில் அவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, Sai Priya nineteen ninety eight Ponmalar கேட்டிருக்காங்க, ப்ளீஸ் எனக்கு ஏதோ சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களால் ஏமாற்றப்பட்ட அப்படின்னு போட்டு அது ஏதோ தமிழில் வந்து கிழங்குகளேன்னு காட்டியிருக்கு. நான் என்ன பண்ணேன் இப்போ பாருங்க, அதை தமிழில் அவங்க தமிழ் தீய வச்சு கொடுத்த ஏதோ பரவாயில்ல, அது இருக்க போய் படிக்க முடியுது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களால் ஏமாற்றப்பட்ட அப்படின்னு போட்டுட்டு கிழங்குகளே, பிறகு முதலில் நீங்கள் ஏன் கிழங்குகளே திருப்பி ஓடுகிறீர்கள், நீங்கள் அனைவரும் ஏன் கொண்டாடுகிறீர்கள், பிறகு ஏன் லைக் ஷேர் கமெண்ட் போடுகிறீர்கள், இதை செய் என்று யார் சொல்கிறார்கள், என்னையா வாருங்கள் சொல்லுங்கள். எனக்கு ஓரளவுக்கு புரிஞ்சு போச்சுப்பா. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அட முட்டா பயல்களா, அவங்க போகிற வீடியோவை எதுக்கு பார்க்குறீங்க, எதுக்கு ஷேர் பண்ணுறீங்க, ஓகே சொல்கிறீங்க, உங்களுடைய மைண்டுக்கு உங்களுக்கு செட் ஆகுது அப்படின்னா அதை அவாய்ட் பண்ணிட்டு வெளியே வந்துடுங்க அப்படின்னு நான் சொல்கிற விஷயத்தை தான் அவங்களும் சொல்கிறாங்க. அவங்க இங்கிலீஷில் சொல்கிறாங்க, நான் தமிழில் சொல்கிறேன், ரெண்டுமே ஒன்று தான். என்ன அவங்கள பற்றி நம்ம மேற்கொண்டு மேற்கொண்டு அதையே நம்ம பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதே கருத்துக்கள் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டு இருக்கிறதுனால இவங்களுக்கு கொஞ்சம் கோபம் வருது. ஒருவேளை இவங்க சொல்கிறதுல எனக்கும் ஒரு ஆமோதிப்பு, ஒரு உண்மைத்தன்மை இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. அதாவது அவங்க என்ன சொல்ல வராங்கன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன், நீங்களும் புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். லாஸ்ட்டாக இருக்க என்ன வேறுன்றதையும் படிச்சிருவோம் நம்ம. அவங்க பொன்மலர் கேட்டதுக்கு இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆமாண்டா செல்லம்னு ஒரு ரிப்ளை போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் Ponmalar thirty four thirty four உங்கள் நேம் என்ன, என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிருக்காங்க. Ponmalar thirty four thirty four என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க சொல்கிறதுக்கு நான் எல்லா வீடியோவும் பார்க்குறேன், அதாவது ஆதரிக்கிறேன், பட் கவர்ச்சி வீடியோக்களை வந்து நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க பொன்மலர் கொடுத்துருக்காங்க. இவங்க சொல்கிறது அவங்களுக்கே புரியலை போல. கடைசி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அண்ணா தயவு செய்து இந்த செய்தியை அடுத்த வீடியோவிற்கு தமிழில் மொழிபெயர்க்கவும் கொடுத்துருக்காங்க.
அப்புறம் இந்த Sai Priya nineteen ninety eight இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழகம் முழுவதும் விழிப்புணர்வு அடைந்துள்ளது, தயவு செய்து அனுதாபத்தை உருவாக்க முயற்சிக்காதீர்கள்னு போட்டிருக்காங்க. இவங்களுக்கு நான் திரும்பவும் ஒரு கண்டனம் தெரிவிக்கிறேன். அனுதாபத்தை நாங்கள் உருவாக்குறதுக்கு முயற்சி செய்யவே இல்லை. எங்களுக்கு அந்த அனுதாபமும் தேவையில்லை. அனுதாபத்தை உருவாக்குறது யாருன்றதை மீடியாவுக்கும் தெரியும், பொதுமக்களுக்கும் தெரியும். சாய் பிரியான்றவங்களும் அவ தாங்க சொல்கிறாங்க. அதாவது வெளியில் பார்க்குறதுக்கு எனக்கு திருமணம் ஆகலைன்னு சொல்லலாம், குழந்தையோட தனியாக வசிக்கலாம், இன்னொரு கணவனோட வசிக்கலாம், அது வெளியே தெரியாதுங்க, அதை பற்றி நம்ம ரொம்ப பேச வேணாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் டைம் யாராவது பணம் கேட்டு உதவின்னு கேட்டால் அவங்களும் இந்த மாதிரி ஏமாத்திடுவாங்கன்னு சொல்லி யாரும் உதவி செய்ய மாட்டாங்கல்ல. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க இவங்க. எப்போ மக்கள் கிட்ட அவள் தருவாள், என்ன ஒரு லாஜிக் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆ அந்த பணத்தை திருப்பி கேட்டோம்ல, அதுக்கு தான் அவங்க சொல்லியிருக்காங்க. பாப்பா இப்போதான்ப்பா புரிஞ்சுக்கிட்டேன். இவ கொடுத்த பணத்தை இப்போ திருப்பி கேட்டால் யார் கொடுப்பா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. இது ஒரு குழு அல்ல, இது ஒரு குடும்பம். நாங்கள் அனைவரும் பொதுமக்களுக்காக குரல் கொடுக்கிறோம், மரியாதை கொடுப்பது ஒரு அப்படின்னு போட்டு பொன் என்னமோ போட்டிருக்காங்க. எனக்கு புரியல, பொன்மலர் பேசுகிறாங்களா சாய் பிரியா பேசுகிறாங்களா? இதில் ரெண்டு பேர் மட்டும் தான் பேசியிருக்காங்க, ஆனால் ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. என்னிடம் சொல்ல முயற்சிக்காதீர்கள்னு போட்டிருக்காங்க சாய் பிரியா. ஓ, பொன்மலர் தான் போட்டிருக்காங்க. இது ஒரு குழு அல்ல, இது ஒரு குடும்பம், நாங்கள் அனைவரும் பொதுமக்களுக்காக குரல் கொடுக்கிறோம்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக எழுதியிருக்காங்க. நான் தான் கொஞ்சம் குழம்பிட்டேன். கரெக்டாக கடைசியாக என்ன கேட்டிருக்காங்கன்னா, அக்கா தயவு செய்து இந்த விஷயத்தை உங்களால் ஏற்றுக்கொள்ள முடிந்தால் எனக்கு பதில் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவங்க சொல்ல வர்றது அதான், திரும்ப திரும்ப அதையே பற்றி பேசாதீங்க, விழிப்புணர்வு ஏற்படுத்துறேன்ற பேரில் திரும்ப திரும்ப அதையே பேசியிருக்கனால மக்கள்கிட்ட வந்து நீங்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்த முடியாதுன்றாங்க. திரும்ப திரும்ப பேசியே அதுலேயே ஏகப்பட்ட முட்டாள் உள்ளே வந்துக்கிட்டே இருக்காங்க. ஒன்றுமே அவங்ககிட்ட பேச முடியல, நம்ம வாயவே மூடுறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நான் இது வரைக்கும் யாரையும் குறிப்பிட்டு பேசலை, குறிப்பிட்டு பேசவும் விரும்பலை. நான் பொதுவாகவே மக்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறது இதுதான், இனிமேலாவது விழிச்சுக்குங்க. ஏன்னா எல்லாருமே வந்து உட்காந்துக்கிட்டு பேன்னு படத்தை பார்த்துக்கிட்டே இருந்தோன்னா வாழ்கிற வாழ்க்கையை எடுத்து அடுத்த அடிக்கு கொண்டு போகணும். இன்றைக்கி ஒரு மனுஷன் செய்கிற செயல் தடைப்பட்டு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ பத்து நிமிஷமோ டிலே ஆகுதுன்னா அதுக்கு முழு காரணம் இந்த செல்ஃபோன் தான். ரீல்ஸ்க்குள்ள உள்ள போயிட்டு இப்படி இப்படின்னு தள்ளும் போது எவ்வளோ நேரம் தள்ளுற முடியாது தெரியாது, மணியை கூட பார்க்க மாட்டான், அவன் பாட்டு உட்காந்து தள்ளிக்கிட்டே உட்காந்துருப்பான். இந்த மாதிரியான ஒரு நிலைமையை உருவாக்குனது யாருன்னு கேட்டிங்கன்னா, இதையும் நான் சொன்னேன்னா அதுக்கும் சண்டைக்கு வருவாங்க. ஸோ மக்கள் பெரும்பாலும் மொபைல்களை முக்கியமான விஷயத்துக்கு மட்டும் பயன்படுத்துங்க, மற்ற விஷயங்களுக்கு வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய நல்ல விஷயத்துக்கு மொபைலை பயன்படுத்துவோம். இதுதான் என்னால் சொல்ல முடியும் இப்போதைக்கு. பிள்ளைகளை கவனமுடன் வளர்த்துக்குங்க. ஏன்னா இதில் வந்து நிறையா மாற்று கருத்துக்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது, சமாளிக்கவும் முடியலை, கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ நாங்கள் ஜென்ட்ஸ் மட்டும் நாங்கள் ஒரு பத்து பேர் பேசிக்கிட்டு இருக்கோம்னா யார் வந்தாலும் சமாளிச்சிருவோம். லேடிஸ் நிறையா இருக்காங்க. ஸோ அபத்தமான வார்த்தைகள் உள்ளே வருது, எனக்கும் அதை பிடிக்காது. இந்த சப்ஸ்கிரைபர் யாருக்கும் என்னால் எந்த ஒரு கஷ்டமும் வரக்கூடாது. ஸோ நம்ம முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் மாற்று கருத்துக்களை உள்ளே வராத அளவுக்கு நம்ம சேனலில் இருக்க வியூஸை வந்து கொஞ்சம் மாற்றிக்குவோம்.
அவங்களுக்கு புரியுற அளவுக்கு சொல்லுவோம் நம்ம. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இப்போயே நிறைய பேர் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இதை பற்றி பேசி பேசி உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் ஏறுதுன்றாங்க. ஐயா, நல்ல விஷயத்தை யார் பேசினாலுமே ஏற்றுக்குவாங்க. உண்மையான விஷயத்தை யாராவது ஒருத்தர் எடுத்து சொன்னாதான் இன்னொருத்தருக்கு புரியும். எல்லாத்துலேயும் எல்லாரும் வந்து ரொம்ப வளர்ச்சி அடைஞ்சவங்கன்னு சொல்ல முடியாது. எனக்கு தெரியாத விஷயங்கள் இருக்கும். இப்போ இந்த சாய் பிரியா இருக்காங்க, அவங்க சொன்னதை நான் ஏற்றுக்கிறேன். பொன்மலர் சொன்னதையும் நான் ஏற்றுக்கிறேன். இந்த மாதிரி நான் சொல்கிறதையும் நீங்கள் ஏற்றுக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுடைய விருப்பம். ஏற்றுக்கலைனாலும் அது உங்களுடைய விருப்பம் தான். எனக்கு தெரிஞ்சது இந்த ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்குள்ள இவ்வளவு காமம், பாலியல் குற்றங்கள், திருட்டு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துக்கும் காரணம் இந்த செல்ஃபோன். செல்ஃபோனுக்கு உள்ளே இருக்க என்ன விஷயங்கள்னால இதெல்லாம் நடக்குதுன்றது உங்களுக்கு தெரியும். நல்ல விஷயங்கள் இப்போ பரவுறதே கிடையாது, கெட்ட விஷயங்கள் மட்டும் பரவுது. இந்த கெட்ட விஷயங்கள் நம்ம ஒதுக்கிறோம்னு தான் நான் சொல்ல வரேன், புரிஞ்சுக்கோங்க. நன்றி.